அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்களுக்கும் உரித்தாக்க பிரார்த்தனை செய்த வண்ணமாக இருபத்தி ஒம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நம்புதாளையில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பலம் வாய்ந்த பல அணிகளுடன் கடுமையாக போட்டியிட்டு விளையாடி வெற்றி வாகை சூடி முதல் பரிசான வெற்றி கோப்பையை வென்ற கீழக்கரை இளம் சிங்கங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளுடன் கூடிய வாழ்த்துக்களை எங்கள் சேனல் சார்பாக பகிர்ந்து கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர். மீண்டும் மீண்டும் பல வெற்றிகளை வென்றிட வாழ்த்துகிறோம்.